வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து வாராகி தேவி தரிசனத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது வாராகி அம்மன் வந்து பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி இல்லையா, நேற்று மதியம் மூணு மணிக்கு தொடங்கி இன்றைக்கி வந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து நம்ம பஞ்சமி தேவியான வாராகி அம்மனை வழிபட்டால் நம் வாழ்வில் அனைத்து வளங்களும் நலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதான் வந்து ஹோமம்ங்க, ஹோமம் நடத்துகிறார்கள். அதாவது வாராகி அம்மன் கோவிலில் வந்து ஹோமம் நடத்துகிறார்கள். அதான் அந்த காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். மனதார வேண்டிக்கோங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேருந்தே வாராகி அம்மனை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி காலையில் கோவிலுக்கு போய் நம்ம வந்து விளக்கேற்றலாம். அதாவது பஞ்சமி தினத்தன்று வீட்டில் வாராகி அம்மனை வைத்து வழிபட்டு நாம் நம்முடைய வேண்டுதல்களை செலுத்தினால் கண்டிப்பாக நிறைவேறும். அதாவது வீட்டில் படம் இருந்ததுன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க படத்துக்கு. அப்படி படம் இல்லைன்னா நீங்கள் வந்து விளக்கு விளக்கை ஏற்றி இரண்டு விளக்கு அகல் விளக்கில் வாராகி அம்மனாக பாவித்து மனதார நினைத்து நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டால் அந்த வாராகி அம்மன் வந்து அந்த விளக்கில் எழுந்தருள்வாள் என்பது நம்பிக்கை. நம்ம வந்து இன்றைக்கி வாராகி அம்மன் அஷ்டோத்திர சதநாமாவளியை பார்க்கலாம், படிக்கலாம். புக்கு இருக்கிறவங்க புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. வாராகி அம்மன் வழிபாடு புக்கு இருக்கிறவங்க வந்து புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. புக்கு இல்லாதவங்க ஒரு நோட்டில் எழுதினோம் பாடலாம். ரொம்ப எளிமையாக ஈஸியாக இருக்குங்க. அதாவது நம்ம இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லும் பொழுது நம்ம வந்து பூக்களை அம்மன் பாதத்தில் போட்டு நம்ம ஒவ்வொரு வரியும் நம்ம சொல்லணும். சரி வாங்க, நம்ம இப்போது இந்த பாட்டை பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வாராகி அம்மன் வழிபாடு என்பது மிகவும் அற்புதமான வழிபாடுங்க. அதாவது பஞ்சமி தோறும் நம்ம வீட்டில் வந்து மு ஐந்து முகம் விளக்கை ஏற்றி வச்சு, பஞ்சமி தேவினாலே ஐந்து முகம் அம்மனுக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம இந்த ச அஷ்டோத்திர சதநாமாவளியை வந்து நம்ம படிச்சுட்டு அம்மனுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். கோவிலையும் நம்ம விளக்கு ஏற்றி வச்சு அம்மனுக்கிட்ட நம்ம இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லலாம். இது வந்து ஆணும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், மற்றும் படிக்கும் பிள்ளைங்கள் மாணவ மாணவிகள் கூட செய்யலாம். இந்த வழிபாடு மிகவும் அற்புதமான வழிபாடுங்க. வாராகி அம்மன் பஞ்சமி அஷ்டோத்திர சதநாமாவளி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், வாராகி அம்மன் புக்கு, அதாவது வெற்றியை தரும் வாராகி வழிபாடு. இந்த புக்கு இருந்ததுன்னா இந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே கொடுத்துருக்குங்க. வாராகி அம்மன் வழிபாடு மற்றும் வந்து அஷ்டோத்தர சதநாமாவளி எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடு. வாராகி அம்மன் அஷ்டோத்திர சதநாமாவளி. முதல்ல வந்து நம்ம விக்னேஸ்வரன் விநாயகர் பெருமானை நம்ம சேவித்து கொள்ள வேண்டும். விநாயகர் பெருமானை மனதார நினைத்து சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் மூன்று தடவை கொட்டிக்கொண்டு பூக்களால் விநாயகர் பெருமான் பாதத்தில் நம்ம பூக்களை போட வேண்டும். அதற்கு பின்னால் நம்ம வாராகி அம்மன் அஷ்டோத்திர சதநாமாவளி படிக்கணும். அங்கே இதை என் கூடவே சொல்லுங்கள். சொல்ல சொல்ல நமக்கு அதிசக்தி வாய்ந்த அதிர்வலைகள் வீட்டில் கிடைக்கும். மற்றும் வந்து நம்ம வந்து வாராகி அம்மனுக்கு நம்ம அர்ச்சனை செய்த மாதிரியும் இருக்கும். சரி வாங்க, என் கூடவே படிங்க. வாராகி அஷ்டோத்திர சத நாமாவளி. ஓம் ஐம் க்ளௌன் வாராக வதனாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌன் வரரூபிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் குரோடானநாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கோலமுக்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஜகதம்பாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் தருண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் விஸ்வேஸ்வர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சங்கின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சக்ரிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கட்கேடகஹஸ்தாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஹலமுசலதாரிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் வரத பயஹஸ்தாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் பக்தானாமபயப்பிரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் இஷ்டார்த்தாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கோராராயை நமக.
ஓம் ஐம் க்ளௌன் மகா கௌராயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் மகா நாயாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் வார்த்தாள்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஜெகதீஸ்வர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் அந்தே அந்தின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ருந்தே ருந்தின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஜம்பே ஜம்பின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் மோகே மோகின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் தேவேஸ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சத்ருநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் அஷ்டபுஜாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சதுர்ஹஸ்தாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் உன்மத்த பைரவாங்கஸ்தாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கபிலலோசனாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் பஞ்சம்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் லோகேஸ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் நீலமணிப்பிரபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் அஞ்சனாத்ரி பிரதிகாசாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சிம்மாரூடாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் த்ரீலோசனாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சியாமலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் பரமேசான்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் நீலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் இந்தீவர சந்நிபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கனகஸ்தன சமோபேதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கபிலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் கலாத்மிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் அம்பிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் ஜகதாதாராயை நமக. ஓம் ஐம் க்ளௌன் பக்தோபத்ரவநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌன் சகுனாயை நமக. ஓம்.
ஐம் க்ளௌம் நிஷ்கலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வித்யாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நித்யாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விஸ்வசங்கர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகாரூபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகேஸ்வர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகா மகேந்தர்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விஸ்வவியாபினி தேவ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பசுநாம் பயதாரிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் காளிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஜெயதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பலிமாம்ச மகாப்ரியாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஜெயபைரவ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கிருஷ்ணாங்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பரமேஸ்வர வல்லபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நுதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்துத்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சுரேசான்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மாதி வரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சுரூபிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சுராநாம பயப்பிரதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராக தேக சம்பூதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சரேணி பாராவகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் குரோதின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நீலாஸ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சுபதாயை நமக.
ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது வாராகி தேவி அஷ்டோத்திரம் சதநாமாவளி படித்தோம் இல்லையா? அதாவது ஒவ்வொரு பஞ்சமி அப்பவும் நம்ம சொல்ல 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 படிக்க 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 நமக்கு நன்மை தான் நமக்கு வந்து சேரும். அதாவது தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் இருப்பாங்க நம்மளுடைய வாழ்க்கையில். அந்த எதிரிகள் அனைத்தும்
வாராகி அம்மன் துவம்சம் செய்து நம்மக்கிட்ட நெருங்காத வண்ணம் செய்திடுவாங்க. அதனால் இது அதிசக்தி வாய்ந்த சத நாமாவளி அஷ்டோத்திரம்ங்க. மற்றும் வந்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, அதாவது என்னென்ன துன்பங்கள் இருக்கோ, திருமண தடைகள், வேலை தடைகள், குழந்தையின்மை ஆகிய அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் வாராகி அம்மன் கிட்ட நம்ம வந்து வேண்டி பிரார்த்தனை செய்து நம்ம அம்மா எனக்கு இதை தீர்த்து வச்சு வச்சிடுமான்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வந்து தவிடு பொடியாகும். எந்த பிரச்சனையும் நீங்கும். பிரச்சனையே இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதனால் இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி நம்ம சொல்லிட்டு நம்ம வேண்டுதல்களை அம்மன் கிட்ட வைக்க வேண்டும். பஞ்சமி தோறும் நம்ம சொன்னால் வந்து நமக்கு நல்லது. மற்றும் வந்து தினமும் நம்ம சொல்லலாம். பஞ்சமி அன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. தினமுமே நம்ம வாராகி அம்மனை வேண்டிக் கொண்டு நம்ம வந்து இந்த அஷ்டோத்திர சதநாமாவளியை நம்ம சொல்லலாம். ஐந்து தீபம் ஏற்றலாம் வீட்டில். அப்படி ஐந்து தீபம் ஏற்றலை அப்படின்னாங்கன்னா ரெண்டு தீபம் கூட அம்மனுக்கு ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து அந்த தீபத்தில் எழுந்தருளி வாமா வாராகி அம்மா தாயே அப்படின்னு நம்ம மனதார பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வேண்டணும். வேண்டினா கண்டிப்பாக அந்த இடத்துல வாராகி அம்மன் எழுந்தருளுவாங்க. அதனால் நம்ம வந்து படம் இல்லையே, நம்ம வீட்டில் வாராகி அம்மன் படம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படாமல் நம்ம வந்து அகல் விளக்கிலேயே வந்து வாராகி அம்மனாக பாவித்து நம்ம வந்து அர்ச்சனை செய்து தூப தீபம் காண்பித்து நெய்வேத்தியமாக சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு மற்றும் உருளைக்கிழங்கு வைக்கலாம். மற்றும் வந்து பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக அம்மனுக்கு படைத்து நாமும் பிரசாதத்தை உட்கொள்ளலாம். மற்றும் பில்லி சூன்ய கட்டுகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் மற்றும் வீட்டில் இருக்கும் துர்சக்திகள், கெட்ட சக்திகள், தீய சக்திகள் அனைத்தும் விலகும். வாராகி அம்மன் வழிபாடு என்பது அற்புதமான அதிசக்தி வாய்ந்த வழிபாடுங்க. பஞ்சமி தோறும் நம்ம வந்து தவறாமல் நம்ம வந்து அம்மனுக்கு நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம செலுத்தி நம்ம அஷ்டோத்திரமை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது இந்த புக்கு பார்த்திங்கன்னா எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. எல்லா கடையிலையும் கிடைக்குது. வாராகி அம்மன் வழிபாடு, வெற்றியை தரும் வாராகி அம்மன் வழிபாடு. வெற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அம்மன் வழிபாடு செய்ய செய்ய வெற்றி நம்முடைய வாழ்க்கையில் தேடி வந்து அடையும். இது பல பேர் சொல்லியிருக்காங்கங்க. அதாவது வாராகி அம்மன் வழிபாடுன்றது நமக்கு வெற்றி தரும் என்று.
எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. மிகவும் அற்புதமான வழிபாடு இது. அதாவது இந்த புக்கு வந்து நம்ம வந்து வெற்றியை தரும் வாராகி வழிபாடு அப்படின்னும் இந்த புக்கு கிடைக்குது. அப்படிலாம் அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்னும் கேட்டாலே கிடைக்குதுங்க. புக்கு வாங்கி வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு. மேலும் நம்மளுடைய சேனலில் பல மந்திரங்கள் மற்றும் வழிபாடு முறைகள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் பார்த்து பலனடைவீர்கள். All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே அமையும் நமக்கு. அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.